வணக்கம் நேர்களே. 21ஆம் தேதி 10ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, மனதிலே குதூகலம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். உங்களின் தனித்தன்மை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். இடபராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மிதுன ராசி நேர்களே, பெரியோர் உதவியால் நன்மைகள் உண்டு. தடைகள் விலகும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களை பற்றி இருந்த தப்பான அபிப்பிராயங்கள் மறைந்து மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். கடகராசி நேர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். விட்டுக் கொடுப்பும் செயல்திறனும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். சிம்மராசி நேர்களே, சோர்வின்றி உழைக்க வேண்டிய சூழலை உருவாக்கிக் கொள்ளுங்கள். வரும் தடைகளை கண்டு கலங்காதீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். பல வெற்றிகளை உருவாக்கக்கூடிய சூழல் இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். கன்னிராசி நேர்களே, எதிர்பாராத வரவுகள் உங்களை வந்தடையும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. துளாராசி நேர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் பொருட்கள் களவு போவதற்கான சூழல் தென்படுகிறது. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். முயற்சிகள் வெற்றி தரும். விருச்சிக ராசி நேர்களே, மறதியால் வீண் பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்படுவீர்கள். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். திட்டமிடல் மிக மிக அவசியம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். எல்லாம் வெற்றியாக அமையும். தனுசு ராசி நேர்களே, எதிர்பாராத நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்ந்து காணப்படுவீர்கள். மனதைரியம் சிறந்து விளங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகும். மகர ராசி நேர்களே, மனதைரியம் சிறந்து காணப்படும். எடுத்த முடிவுகளில் வெற்றி காண்பீர்கள். தடைகள் விலகி தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாள். கும்பராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி கிட்டும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு கிடமில்லை. எனினும் பங்கு வியாபாரிகள் சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மீனராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. திடீர் வெற்றிகள் உண்டு. எனினும் வண்டி வாகனத்தில் செல்லும் போது அவதானம் தேவை.